வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வந்தார்கள் வென்றார்கள். எழுதியவர் மதன். அத்தியாயம் ஒன்று, தைமூர். பார்ட் ஒன் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை பார்த்துட்டு வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். வாங்க இன்றைக்கி காணொளிக்குள்ளே போகலாம். அவர்கள் பக்கம் பார்வையை திருப்பிய தைமூர் நிதானமாக இவர்களில் யாரும் உயிரோடு இருக்கக்கூடாது என்று கர்ஜித்தான். அதைத் தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்குள் அத்தனை பேருடைய தலைகளும் சீவப்பட்டன. இந்த ஒட்டுமொத்த கொலைக்கு பிறகும் அவ்வப்போது தைமூர் முகத்தில் லேசான கவலை ரேகைகள். அடுத்தபடி நாம் எதிர்கொள்ள வேண்டிய அந்த பிரச்சனையை சமாளிக்க ஏற்பாடுகள் தயாரா என தன் தளபதிகளுடன் கேட்டுக்கொண்டான் தைமூர். தைமூரின் கவலைக்கு காரணம் உண்டு. இமயமலைத் தொடர், சிந்து நதி இரு பெரும் அரண்களுக்கு அடுத்தபடியாக வேற்று நாட்டு படைகளுக்கு திகிலூட்டும் விஷயம் இந்தியர்களுக்கே உரித்தான யானைப்படை என்கிற நடமாடும் அரண். எளிமையான இந்திய அரசர்களிடம் கூட நிறைய யானைகள் உண்டு என்பதும், அந்த யானைகள் கட்டுப்பாடோடும் ஆவேசத்தோடும் போர்களில் பங்கேற்பதும் வழக்கம் என்பதும் யானையே நேரில் பார்த்திராத வெளிநாட்டு மன்னர்களுக்கு வியப்பையும் பிரமிப்பையும் ஏற்படுத்தியது. இந்த இந்தியாவுக்குள் நுழைய பார்த்த கிரேக்க, மங்கோலிய, ஆப்கான் மற்றும் துருக்கிய தளபதிகள் பலர் தங்களை நோக்கி ஆயிரக்கணக்கான யானைகள் பிளிறிக் கொண்டு புழுதி பறக்க திமு திமுவென்று ஓடி வருவதாக கற்பனை செய்து கொண்டே பீதியில் ஆழ்ந்ததுண்டு. ஆகவே தைமூருக்கு சற்றே கவலை வந்ததில் ஆச்சரியமில்லை. ஆனால் இந்த கவலை அவனை பெரிதாக கலவரப்படுத்தவும் இல்லை. டெல்லி சுல்தானின் யானைப்படையை எதிர்கொள்ள தயாரானான் தைமூர். டிசம்பர் பதினேழாம் தேதி சுல்தான் முகமது ஷாவின் கோட்டை கதவுகள் திறந்தன. உய உயர்த்தி பிடித்த வாட்களும் கேடயங்களும் பளீரிட பத்தாயிரம் குதிரை வீரர்கள் வெளியே அணிவகுத்து வந்தனர். தொடர்ந்து நாற்பதாயிரம் வீரர்கள் கொண்ட காலாட்படை, பிறகு தரை அதிர தொடர்ந்து வந்த யானைகள், நெற்றிப்பகுதியில் இரும்பு முட்கள் பதிக்கப்பட்ட கவசங்களுடன், தந்தங்களில் பொருத்தப்பட்ட நீண்ட வாட்களுடன். யானையை என்கிற இந்த பிராணி இத்தனை பெரிய உடம்பை தூக்கி கொண்டு எவ்வளவு வேகமாக முன்னேறுமா? சில வினாடிகள் வியந்தான் தைமூர். பிறகு அவன் தலையசைக்க படிப்படியாக அவன் தீட்டிய போர் திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டன. அவனுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட குதிரை வீரர்கள் ஏராளமான துணிச்சலுடன் மின்னல் வேகத்தில் பாய்ந்து சுல்தானின் படைக்குள் புகுந்தார்கள். அவர்கள் வீசியெறிந்த கதை போன்ற உருண்டை உருண்டைப்பகுதி பூராவும் கூர்மையான முட்கள் பதிக்கப்பட்டன. ஆயுதங்களை முன்னேறி வந்த யானைகள் மிதித்து வலி தாங்காமல் பிளிறி தடுமாறின. அதையும் மீறி வந்த யானைகளை தைமூர் படை தோ தோண்டி வைத்த நூற்றுக்கணக்கான பள்ளங்களில் கால் பதிக்க, பள்ளங்களில் புதைக்கப்பட்டிருந்த சூலாயுதங்கள் அவற்றின் பாதங்களை துளைத்து ரணமாக்க யானைப்படை நிலை குலைந்தது. எதிர்பாராமல் நிலவிய வித்தியாசமான இந்த கலவரத்தால் கவனம் சிதறிய சுல்தானின் குதிரை வீரர்கள் தைமூரின் வீரர்கள் வெட்டி சாய்த்தனர். உடனடியாக அடுத்த கட்ட நடவடிக்கையை செயல்படுத்த ஆணையிட்டான் தைமூர். இருபுறமும் பக்கவாட்டிலிருந்து தைமூர் படையினால் அணிவகுக்கப்பட்டிருந்த ஒட்டகங்களும் எருமைகளும் ஏக காலத்தில் முகமது ஷாவின் படையை நோக்கி விரட்டப்பட்டன. அவற்றின் முதுகுகளில் பெரிதாக வைக்கோல் மூட்டை. அவற்றோடு பாய்ந்து வந்த மங்கோலியக் குதிரை வீரர்கள் கடைசி நிமிடத்தில் எல்லா வைக்கோல் மூட்டைகளுக்கும் தீ வைத்துவிட்டு வினாடியில் பின் தங்கினார்கள். திடீரென்று கிளம்பிய ஒரு ராட்சத நெருப்பு வியூகம் சுல்தானின் படையை நோக்கிக் குறுகிக் கொண்டே வந்ததைக் கண்ட யானைகள் தாறுமாறாக ஓடத் தங்கள் வீரர்களையே துவம்சப்படுத்தியது. அதே நேரத்தில் தைமூரின் வீரர்கள் முழு வெறியோடு புகுந்து விளையாடினார்கள். அவர்களின் சிவந்து போன வாட்களின் வீச்சால் பல நூற்றுக்கணக்கான தலைகள் அங்குமிங்கும் ரத்தத் துளிகளுடன் பறந்தன. ஒரே நாளில் மாலை நேரம் முடிந்து சேர்வதற்குள் போர் முடிந்துவிட்டது. தைமூரின் தலைமையில் அவனது வெற்றிப் படை நடுங்கிக் கொண்டிருந்த டெல்லிக்குள் ஆரவாரத்துடன் நுழைந்தது. பிறகுதான் மறுபடியும் பயங்கரம். தைமூரின் ரத்தமயமான அணுகுமுறை பற்றி படிக்கும்போதே இப்படி ஒரு கொலைவெறியா என புருவங்கள் உயர்த்தத் தோன்றும். ஆனால் அந்த வெறிதான் அவன் வெற்றிக்குக் காரணமானது. இடையூறு செய்பவர்களிடம் இரக்கம் காட்டுவதோ எதிரிகளை ஏனோதானோ என்று விட்டுவிடுவதோ அவனுக்குப் பிடிக்காத ஒன்று. தைமூரைப் பொறுத்தமட்டில் தலை வேறு உடல் வேறாக தரையில் கிடப்பவன்தான் எந்தப் பிரச்னையையும் ஏற்படுத்தாத எதிரி. எதிர்த்து நிற்பவர்களைத் தீர்த்துக் கட்டுவதை வேகமாக முடிக்க வேண்டும் என்பது தைமூரின் கொள்கைகளில் ஒன்று. யாரும் சோம்பலாக உட்காரக்கூடாது. எல்லோரும் கூட்டுறவாகச் செயல்பட்டால்தான் காலதாமதமில்லாமல் காரியத்தை முடிக்க முடியும் என்று தைமூர் அவ்வப்போது தன் படை வீரர்களிடம் வலியுறுத்துவதுண்டு. அதனால்தான் பஞ்சாப் பிரதேசத்தில் சிறைபிடிக்கப்பட்ட ஒரு லட்சம் அடிமைகளின் தலையைச் சீவ அவன் ஆணையிட்டபோது அதை நிறைவேற்ற ஒவ்வொரு படைவீரனும் வாளை உருவிக்கொண்டு கிளம்பினான். அப்போது தொழுகைக் காலங்களில் தைமூருக்காக புனித குர்ஆன் ஓதும் முதியவர் ஒருவர் அப்படியே அமர்ந்திருக்க, என்ன பெரியவரே, சும்மா உட்கார்ந்திருந்தால் எப்படி? நீங்களும் ஒரு வாளை எடுத்துக் கொண்டு ஒத்துழைக்கலாம் அல்லவா என்று தைமூர் சொல்ல, பதறிப்போய் எழுந்த பெரியவரின் கையில் தைமூரின் சகாக்கள் ஒரு வாளைத் தந்து இழுத்துக் கொண்டு சென்றார்கள். ஒரு எறும்பைக்கூட மிதிக்க யோசிக்கும் அந்த முதியவர் தட்டுத் தடுமாறிய வண்ணம் ஒரு அடிமையின் வயிற்றில் அரைகுறையாக வாளைச் செருக, மிச்சத்தை மற்ற வீரர்கள் பார்த்துக் கொண்டார்கள். பிறகு அந்த அடிமையின் தலையைச் சீவிய ஒரு வீரன் தான் செய்த கொடூரமான காரியத்தை நினைத்து அழுதவாறு திரும்பிக் கொண்டிருந்த பெரியவரை அழைத்து, தலையை விட்டுவிட்டுப் போனால் எப்படி? என்று அவன் கைகளில் துண்டிக்கப்பட்ட தலையைக் கொடுத்து அனுப்பினான் என்பதெல்லாம் சரித்திரத்தின் பெட்டிச் செய்திகள்.
தைமூரின் வெற்றிப் படை டெல்லி நகரின் பிரதான வீதிகளில் நுழைந்தது. இந்தத் தகவல் மின்னலைப் போல் பரவ, கூடவே நீண்டதொரு இடியோசையாக அவனது பெரும் குதிரைப்படை குளம்படி சத்தம் நகரெங்கும் எதிரொலித்தது. டெல்லி வாழ் மக்கள் பீதியில் துவண்டு போனார்கள். தன் தளபதிகளுடன் குதிரையை நகர வீதிகளில் சாவதானமாகச் செலுத்திய வண்ணம் வந்த தைமூரின் முகம் அமைதியாக இருந்தது. ஆங்காங்கே இடி இடுக்குகளெல்லாம் சற்று துணிவுடன் எட்டிப் பார்த்த நகர மக்களில் சிலருக்கு இது சிறிது நம்பிக்கையைத் தந்தது. உண்மையில் தைமூர் முகத்தில் நிலவியது வெற்றிகரமான விருந்துண்ட வேங்கையின் முகத்தில் இருக்கும் அமைதி என்பதும், அதைத் தொடர்ந்து எப்போது வேண்டுமானாலும் திடீர்ப் புயல் வீசலாம் என்பதும் அவனுடைய தளபதிகளுக்கு மட்டுமே தெரிந்திருந்தது. தைமூரின் குதிரைகள் குதிரையை தங்கள் குதிரைகள் முந்தாமல் லகானை எச்சரிக்கையாய் இழுத்துப் பிடித்தவாறு அவனுடன் மௌனமாக வந்த தளபதிகள் சுல்தானின் அரண்மனையை நோக்கி முன்னேறினார்கள். அரண்மனைக்குள் நுழைந்த தைமூர் நேராகச் சென்று வெற்றி ஆரவாரத்தின் நடுவே சிம்மாசனத்தில் அமர்ந்தான். அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், பிரபுக்கள், ஊர்ப் பெரியவர்கள், செல்வந்தர்கள், வசதி படைத்த வர்த்தகர்கள் எல்லோரும் வரிசையாக ஒவ்வொருவராக வந்து தைமூரின் முன் மண்டியிட்டு வணங்கினார்கள். பலர் அவன் காலில் முத்தமிட்டார்கள். யார் எவர் என்று கூட ஒருவர் மெலிதாக தைமூரிடம் எடுத்துச் சொல்லிக்கொண்டே வர, வந்தவர்கள் வைரங்கள், வைடூரியங்கள், தங்க ஆபரணங்கள், வாட்களையும் தைமூர் காலடியில் குவித்துவிட்டு பச்சையாகவே உயிர்ப் பிச்சை கேட்டனர். சிம்மாசனத்தில் பொறுமை இழந்து அமர்ந்தவாறு மரியாதையை ஏற்றுக் கொண்டான் தைமூர். அதற்குக் காரணம் உண்டு. தைமூருக்கு ஒரு இடத்தில் தொடர்ந்து உட்கார்வது பழக்கமில்லை. அது சிம்மாசனமாக இருந்தாலும் சரி. நாடோடி மன்னனாக அலைபாய்ந்து கொண்டிருந்த அவனுக்குத் திறந்த வெளிதான் பிடித்தமான சூழ்நிலை. அரண்மனையை ஒட்டகங்களின் மீது சுருட்டி வைத்துக் கட்டி எங்கு சென்றாலும் தன் கூடவே எடுத்துச் செல்வது அவனுடைய வழக்கம். கூடாரங்கள்தான் அவனுடைய அரண்மனை. ஆகவே காலில் விழும் வைபவம் முடிந்த கையோடு தைமூர் செய்த முதல் காரியம் அரண்மனைக்கு வெளியே வந்து கூடாரங்கள் அமைத்துத் தங்கியதுதான். சிறிது நேரம் ஓய்வெடுத்துக் கொண்டு பிற்பகல் தொழுகைக்காக குவ்வாத் அல் இஸ்லாம் மசூதிக்கு தன் பரிவாரங்களுடன் சென்றான் தைமூர். டெல்லிக்கு அருகே புகழ்பெற்ற குதுப் மினாரையொட்டி குத்புதீன் ஐபக் கி. பி. ஆயிரத்து நூற்று தொண்ணூற்று மூன்றில் கட்டிய பிரம்மாண்டமான மசூதி அது. இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் பெரும் மசூதி இதுதான் என்று சொல்லப்படுகிறது. சிதிலமடைந்த அந்த மசூதியின் வாயிலை இன்னும் நாம் காணலாம். தொழுகை முடிந்தவுடன் குதுப் மினாரையும் மசூதியையும் சுற்றிப் பார்த்த தைமூர், இந்த இந்தியக் கலைஞர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. கட்டிடங்கள் ஆரம்பிக்கும்போது விஸ்வரூபம் எடுக்கிறார்கள். கடைசியில் பொற்கொல்லர்களைப் போல நுணுக்கமாக வேலைப்பாடுகளை முடிக்கிறார்களே என்று வியந்தானாம். பிறகு குதுப் மினார் முதல் மாடி வரை கட்டிய குத்புதீனுக்குப் பின் ஆட்சிக்கு வந்த சுல்தான் ஷம்சுதீன் இல்துத்மிஷ் மற்றும் அலாவுதீன் கில்ஜியின் கல்லறைகளுக்குச் சென்று மரியாதை செலுத்திவிட்டு டெல்லி நகர் திரும்பினான் தைமூர்.
விருந்து மற்ற கேளிக்கைகள் தயாராக இருந்தன. ஒயின் கோப்பைகள் உருண்டன. ஒரு கோப்பை ஒயினை உள்ளே தள்ளிய தைமூர் ஆர்வத்துடன் கேட்ட கேள்வி யானைகள் எங்கே? தளபதிகள் சொல்லியனுப்பிய தைமூர் படை காயப்படுத்தாமல் கைப்பற்றியிருந்த நூற்று இருபது யானைகள் வரிசையாக வந்து மண்டியிட்டு தும்பிக்கையை உயர்த்தி தைமூருக்கு சலாம் செய்தன. குஷியான தைமூர் இந்த மிருகங்களை ஜாக்கிரதையாக சங்கிலியில் பிணைத்து வையுங்கள். இவை என்னுடன் ஊருக்கு வரப்போகின்றன என்று ஆணையிட்டான். பிறகு டெல்லி சுல்தான் வளர்த்த காண்டாமிருகங்களை வரிசையாக அழைத்து வந்தார்கள். யானையைப் போல் தைமூரைக் கவர எதுவும் செய்யாமல் தேமே என்று வந்தன காண்டாமிருகங்கள் மீது தைமூர் அதிக நாட்டம் செலுத்தவில்லை. இதையெல்லாம் ஒருபுறம் நடந்தேற இன்னொரு புறம் சிறைப்படுத்தப்பட்ட பெரிய மனிதர்கள் பெயர் பதவிகள் லிஸ்ட் எடுத்து அவர்கள் தத்தம் உயிருக்காகத் தரவேண்டிய பணயத் தொகையை தைமூரின் நிதியமைச்சர்கள் புத்தகங்களில் குறித்தார்கள். பிறகு மறுபடியும் பயங்கரம். உண்மையில் என்ன நடந்தது என்று யாராலும் சொல்ல முடியவில்லை. ஆனால் டெல்லியில் கெட்டகாலம். தைமூர் காதில் வந்து விழுந்த ஒரு தகவல் அவன் கண்களைச் சிவப்பாக்கியது. எழுந்து நின்ற தைமூர் டெல்லியைத் தரைமட்டமாக்குங்கள் என்று கர்ஜித்தான். டெல்லி எல்லையில் மக்கள் யாரும் தப்பிச் செல்லாமல் இருக்க காவல் போட்டிருந்தான் தைமூர். அவன் காலில் விழுந்து பணிந்த சில செல்வந்தர்கள் தங்கள் பொக்கிஷங்களோடு கூட்டமாக டெல்லியிலிருந்து குதிரைகள் ஏறி தப்பிக்க முயன்றதாகவும் தடுக்கப் பார்த்த தைமூரின் வீரர்கள் சிலர் கொல்லப்பட்டதாகவும் தகவல் வரவேதான் தைமூர் கோபம் உச்சத்துக்குப் போய்விட்டது என்று சில ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். எது எப்படியோ அடுத்த பத்து நாட்கள் தைமூரின் படை டெல்லியில் நடத்திய வெறியாட்டத்துக்கு இணையாக சரித்திரத்தில் மிகச்சில நிகழ்ச்சிகளே குறிப்பிடப்படுகின்றன. அவன் ஆணை பிறப்பித்த சில மணி நேரங்களில் டெல்லியில் திரும்பிய இடமெல்லாம் வெட்டப்பட்ட உடல்கள் குவிந்தன. சாமானியன் வீட்டிலிருந்து சகல வசதிகள் கொண்ட மாளிகை வரை எதையும் தைமூரின் வீரர்கள் விட்டு வைக்கவில்லை. ஆசை தீர சூறையாடிவிட்டு தீ வைத்தார்கள். டெல்லியில் அந்தக் கொடுங்கோலனின் படையினர் வெட்டிச் சாய்த்தவர்களின் எண்ணிக்கை மூன்று லட்சம் பேர். எங்கு பார்த்தாலும் தீச்சுவாலைகள் பேயாட்டம் போட ஆரம்பித்தன. ஊருக்கு வெளியே கூடாரத்தில் அமர்ந்து தொடர்ந்து ஒயின் குடித்துக் கொண்டிருந்த தைமூர் அப்போது உள்ளே வந்த ஒரு தளபதி இந்தியர்களுடைய தங்கள் ஆபரணங்களைக் கைப்பற்ற வீடுகளுக்குள் புகுந்து தேடி அலைய வேண்டிய அவசியமில்லை. இந்த நாட்டில் வேலைக்காரப் பெண்கள் கூட தங்க நகை அணிந்து கொண்டுதான் நடை போடுகிறார்கள் என்று தலைவனிடம் தகவல் சொல்லிவிட்டுப் போனான். தைமூரின் ஆயிரக்கணக்கான கைதிகள் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டனர். அவர்களை உணர்ச்சியில்லாமல் பார்வையிட்ட தைமூர் இவர்களில் சிற்பிகளையும் ஓவியர்களையும் கட்டடக் கலைஞர்களையும் தனியாகத் தேர்ந்தெடுத்து அப்புறப்படுத்துங்கள். நாம் கைப்பற்றிய யானைகளுடன் அவர்களும் நம் ஊருக்குச் செல்ல வேண்டும். எதற்கும் உபயோகமில்லாத மற்ற தலைகள் வழக்கம்போல் சீவப்படலாம் என்று உறுமினான். யானைகள் மீதும் ஒட்டகங்கள் மீதும் ஏற்றப்பட்ட பொக்கிஷத்தோடு தைமூர் படை டெல்லியை விட்டுக் கிளம்பியது.
போகிற வழியில் யமுனை நதியைக் கடந்து மீரட் நகரை சூறையாடிவிட்டு அதைத் தொடர்ந்து லாகூர் நகரிலும் முழு ஆவேசத்துடன் தன் கைவரிசையைக் காட்டிவிட்டு சிந்து நதியை மீண்டும் கடந்து சாமர்கண்டுக்குத் திரும்பினான் தைமூர். கொடூரத்துக்கு நடுவே புன்னகை வரவழைக்கும் காரியம் ஒன்றையும் தைமூர் செய்தான். தான் அழைத்து வந்திருந்த யானைகளுக்கு விதவிதமாக வர்ணம் பூசி அழகு பார்த்தான். இரண்டு ஆண்டுகள் கழித்து துருக்கி நாட்டுக்குள் புகுந்து சுல்தான் இரண்டாம் பயேசித்தை வெற்றி கண்டான் தைமூர். அங்கும் ஒரு இரத்த ஆறு ஓடியது. சுல்தானை இரு ஒரு இரும்புக் கூட்டில் அடைத்து இழுத்து வந்து சித்திரவதை செய்தான். கொலைவெறி பிடித்த கொடுங்கோலர்களின் மரணமும் அநேகமாக கொடூரமாகத்தான் இருக்கும் என்று வாசகர்களின் மனதோரத்தில் ஒரு எதிர்பார்ப்பு இருப்பது இயற்கையே. ஆனால். சரித்திரத்தில் எப்போதும் அப்படி நிகழ்ந்து விடுவதில்லை. சீனாவைக் கைப்பற்ற திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருந்த தைமூர் சில நாட்கள் நோய்வாய்ப்பட்டு ஜனவரி ஆயிரத்து நானூற்று ஐந்தில் படுக்கையில் விழுந்து பல சாமானியர்களைப் போலவே பொட்டென்று உயிரை விட்டது ஆன்டி கிளைமாக்ஸ்தான். இந்தியாவிலிருந்து அழைத்துச் செல்லப்பட்ட இந்திய கட்டடக் கலைஞர்களைக் கொண்டு சாமர்கண்ட் நகரில் தைமூரின் கல்லறை கட்டப்பட்டது. அங்கு சென்று தங்கிய சில மாதங்களிலேயே துருக்கிய, பெர்ஷிய கலை நுணுக்கத்தைக் கற்றுத் தேர்ந்த இந்தியக் கலைஞர்கள் குர் அமீர் என்கிற அற்புதமான கல்லறையை கட்டாயத்தின் பேரில் கட்டி முடித்தார்கள். இந்த கச்சிதமான கல்லறை ஒரு ஆரம்பம்தான். இப்படிப்பட்ட பிரமூட்டும் பிரமிப்பூட்டும் கட்டிடங்களையும் கல்லறைகளையும் கட்டும் பழக்கம் தொடரப்போகின்றது பிற்பாடு தைமூர் வழி வந்த முகலாயர்களினால் இந்தியாவில். நன்றி.